தூதர்களின் மூலம் அவர் பேசுகிறவர், அவர் பேசினது உண்டு. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டில் ஒரு வார்த்தை கேட்கப்படுது, அநேகர் வந்து தூதர்கள் என்று சொல்லி அறியாம அந்நியர்களை உபசரித்தது உண்டு அப்படிலாம் வசனம் பார்த்துருப்பீங்கல்ல. அதனால அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எபிரேயர்ல நினைக்கிற ஒரு வார்த்தை காணப்படும். என்ன தெரியுமா? இன்னைக்கும் தூதர்களின் மூலமாய் ஆண்டவரால செய்தியை அனுப்ப முடியாது. Those days have gone. நம்மளால சொல்ல முடியாது. ஆண்டவர் எந்த வழியின் மூலமாக பேசக்கூடியவர். அவருடைய திருவாய் மொழி சத்தம்ன்றது, அந்த வாய் என்றது நாம புரிந்து கொள்வதற்காக ஆண்டவர் பேசுகிறதான காரியமே ஒழிய அவர் வாயினால் அப்படி பேசினார். எப்படி வேணா அவர் பேசுவார், சரியா? அதுதான் இப்படிப்பட்ட காரியங்களை அவங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அப்ப தூதர்களின் மூலமா அவர் பேசினது உண்டு இல்லையா? சிம்சோனுடைய பெற்றோரிடத்துல, கிதியோனிடத்துல, தானியேல் இடத்துல, மரியாள் இடத்துல, சகரியாவிடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் பேசினது நிறைய. புறஜாதியான கொர்நேலியு இடத்துல, இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா அநேக இடத்துல ஆண்டவர் பேசினது உண்டு. இந்த நாளிலும் பேசுவாரா? பேசலாம், அது அவருடைய விருப்பம். ஏன் என்று சொன்னா அந்த மோட் ஆஃப் கம்யூனிகேஷன், எப்படி தொடர்பு கொள்றது அப்படின்றது ஆக்சுவலா நம்ம யார்கிட்ட திரும்ப விடணும்? அவர்கிட்ட விட்டுறணும். ஆண்டவரே என்னிடத்துல பேசும், அவ்வளவுதான். ஆண்டவரே இப்படித்தான் நீர் பேச வேண்டும். உன்னை யார் அவருக்கு கட்டளை கொடுக்க விட்டா? அவருடைய சொவரினிட்டில, அவருடைய ராஜரீகத்துல, ஆளுமையில தலையிட்டு நீர் இப்படி செய்யும், அவரை ராஜாவை நம்ம வந்து சர்வெண்ட் ஆக்குற வேலையெல்லாம் விட்டுட்டு பேசுகிறவர் அவர். அவர் எப்படி வேணா பேசுவார். ஆண்டவரே என்னிடத்துல பேசும். அவர் எப்படி பேசணும் என்று சொல்லி அவருக்கு தெரியும். ஏன்னு சொன்னா சில நேரத்துல நேரா வந்து பேசினாலும் கேட்க மாட்டேன், அவர் எப்படிதான் திரும்ப திரும்ப சொன்னாலும் கேட்க மாட்டேன். அப்படின்னா அவருக்கு தெரியும் எப்படி உன்கிட்ட பேசணும்ட்டு. அப்ப எப்படி பேச வேண்டும் என்பதை அவரிடத்துல விட்டு விடுவோம். அவர் பேசினா அவருடைய சத்தத்தை மட்டும் கேட்டு அதற்கு கீழ்ப்படுகிறதற்கு நம்மை நம்ம ஒப்பு கொடுப்போம்.